அண்டை நாடான மாலத்தீவு நம்மிடம் மோதலை கடைபிடித்து வந்த நிலையில் இப்போது சரண்டர் ஆகிவிட்டது. அதேபோல் வங்கதேசம் தற்போது மோதல் போக்கை கடைபிடித்து வருவதற்கு மத்தியில் நம்மிடம் அரிசிக்கு கையேந்தி நிற்கிறது. இதனால் மாலத்தீவை போல் விரைவில் வங்கதேசமும் இந்தியாவிடம் சரணடையுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. வங்கதேசம், மாலத்தீவு உள்ளிட்டவை நம் நாட்டுடன் நல்ல நட்பில் இருந்து வந்தன. ஆனால் திடீரென நடந்த ஆட்சி மாற்றத்தால் மாலத்தீவும் வங்கதேசமும் நம்முடன் மோதல் போக்கை கடைபிடிக்க தொடங்கின. மாலத்தீவு அதிபர் தேர்தல் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடந்தது. சீன ஆதரவாளராக கருதப்படும் முகமது Muizz வெற்றி பெற்றார். இதற்கடுத்து மோதல் போக்கு தொடங்கியது. இதனால் இந்தியர்கள் கடும் கோபம் அடைந்தனர். மாலத்தீவு செல்வதற்கான டிக்கெட்டுகளை இந்தியர்கள் ரத்து செய்தனர். இதனால் பயந்து போன மாலத்தீவு அதிபர் முகமது Muizz இந்தியாவுக்கு எதிராக கருத்து தெரிவித்த 3 அமைச்சர்களை சஸ்பெண்டும் செய்தார். இருப்பினும் இந்தியர்கள் மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்வதை குறைத்துக் கொண்டனர். இதனால் மாலத்தீவின் வருமானம் மளமளவென குறைந்தது. இதையடுத்து மாலத்தீவு அதிபர் முகமது Muizz சீனாவுக்கு பயணம் செய்து அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்தார். தனது நாட்டுக்கு இந்தியர்கள் வருவது சரிந்துள்ளது. இதனால் சீனாவிலிருந்து அதிக சுற்றுலா பயணிகளை அனுப்பி வைக்க வேண்டும் என கூறினார். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. இதனால் மாலத்தீவு அதிபர் முகமது Muizz நம்மிடம் சரணடைந்தார். கடந்த அக்டோபர் மாதம் டெல்லி வந்த அவர் பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து பேசினார். மாலத்தீவு சுற்றுலாவை இந்தியர்கள் மொத்தமாக புறக்கணித்ததே இதற்கு முக்கிய காரணமாகும். இந்தியர்கள் பலரும் தங்கள் மாலத்தீவு பயணத்தை ரத்து செய்தனர். இந்தியர்கள் இப்படி மொத்தமாக புறக்கணித்ததால் மாலத்தீவின் பொருளாதாரமே ஆடிப்போனது. இதன் காரணமாகவே மாலத்தீவு அதிபர் Muizz இப்போது மொத்தமாக இந்தியாவிடம் சரண்டரானார். அந்த வரிசையில் இப்போது நம்மிடம் வங்கதேசம் மோதலை தொடங்கியுள்ளது. வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக வசிக்கும் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்துவது, கோவில்களை சேதப்படுத்துவது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. இதனை தடுக்க இடைக்கால அரசு நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. அதேபோல் எல்லையில் ட்ரோன் பறக்கவிட்டு பதற்றத்தை ஏற்படுத்துவது, பாகிஸ்தானுடன் நட்பு பாராட்டுவது உள்ளிட்ட விஷயங்களில் இடைக்கால அரசு செயல்பட்டது. அது மட்டுமின்றி பாகிஸ்தானில் இருந்து ஆயுத உதவிகளை பெற்று பயங்கரவாதிகளை புதிதாக வங்கதேசம் உருவாக்க உள்ளதாகவும் திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியானது. இருந்தாலும் india இதற்கு செக் வைத்துள்ளது. அரக்கன் ஆர்மியை வைத்து எழுந்துள்ள பிரச்சனை வங்கதேசத்திற்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே இந்தியாவிடம்தான் அந்த நாடு உணவு, ஜவுளித்துறை போன்ற உற்பத்தி துறைகளுக்கு சார்ந்திருக்க வேண்டி உள்ளது. இந்த வகையில் 2 லட்சம் டன் அரிசியை வங்கதேசம் நம் நாட்டிடம் கையேந்தியுள்ளது. இதில் 27,000 டன் அரிசி வங்கதேசத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள அரிசி அடுத்தடுத்து அனுப்பி வைக்கப்படவும் உள்ளது. இதனால் நம்மை புறக்கணித்துவிட்டு வங்கதேசத்தால் ஒன்றும் செய்ய முடியாது. இதனை விரைவில் உணர்ந்த வங்கதேசமும் நம் நாட்டிடம் சரணடையும் என சர்வதேச அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இதுவரை இந்திய பிரதமர் யாரும் செய்யாத அரசியலை மோடி செய்து வருகிறார். இந்தியாவிற்கு எதிராக வம்புக்கு நின்ற நேபாளம், இலங்கை, மாலத்தீவு போன்ற நாடுகளில் பல பொருளாதார பிரச்சனைகள் உருவாகும் போது அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து சரணடைய வைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.